இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஸ்வரூபிண்யை நமஹா அப்படின்னு அம்பாளுக்கு ஆகுதிகள் கொடுக்கிறோம். அத இந்த சாரதா நவராத்திரி தினங்கள்ல துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவிகளுக்கு பூஜிக்கக்கூடிய தினங்களா இந்த தினங்கள் அமைஞ்சிருக்கு. துர்கைக்கு 3 நாள், லக்ஷ்மிக்கு 3 நாள், சரஸ்வதி தேவிக்கு 3 நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தான் அந்த மந்திரங்கள்ல இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஸ்வரூபிண்யை நமஹா, அந்த 3 விதமான அனுகிரகமும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் தேவைப்படுறது. இப்ப எல்லாருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்பு பிரார்த்தனைகள் இருக்கு. ஆரோக்கியமா இருக்கணும், திடகாத்திரமா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், பொருளாதார வரவுகள் வரணும். அதை போல நடைமுறை வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய நியாயமான பிரார்த்தனை, இந்த நியாயமான பிரார்த்தனைகளை அனுகிரகம் செய்யக்கூடிய அம்பிகை இச்சாசக்தி. இப்ப இந்த பிரபஞ்சத்துல பலவிதமான மாயைகள் நம்மளை பின்னின்னு இருக்கு. இன்னும் சொல்ல போனா உண்மை எது பொய் எது அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. அப்ப இந்த உண்மை எது பொய் எது அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஞானம் ஒத்தொத்தருக்கும் தேவைப்படுறதே. அம்மா, இந்த உலகத்துல யாரை நம்புறது யாரை நம்ப முடியல அப்படின்னு எனக்கு தெரியலையே, எனக்கு நீ அனுகிரகம் பண்ணணுமே, நான் இவாளை நல்ல நண்பர் அப்படின்னு நினைச்சு அவள்கிட்ட இதை கொடுத்து ஏமாந்துட்டேனே, நல்ல பந்துக்கள் அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தேன் அவ என்னை ஏமாத்தி விட்டாளே, நல்ல சூழல் அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தோம் அங்க போய் மாட்டின்ட்டோமே அப்படிங்கிறத இந்த அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணி ஞானத்தை கொடுக்கிறார். அதனாலதான் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நம்மை காப்பதற்கு ஞான சக்தியாக இந்த அம்பாள் அனுகிரகம் பண்றா. அப்ப இந்த ஞான சக்தி ரூபத்துல இந்த அம்பாளை வழிபடுறோம். கிரியாசக்தி, இப்ப எந்த விதமான செயல்பாடுகள் செய்யணும்னாலும் அதற்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுறது. இப்ப நம்ம சுவாமியை பிரார்த்தனை பண்ணணும், ஒரு பூஜை செய்யறோம் அப்படின்னா அந்த பூஜையை செய்யறதுக்கும் அந்த பூஜையினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கும் நமக்கு அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறத்துக்கு அந்த ஆற்றல் தேவைப்படுறது இல்லையா? அந்த ஆற்றல் எங்கேருந்து வரும்? நம்ம இன்னைக்கு ஒரு தகவல்களை நம்ம பார்க்குறோம். அம்மா எங்களுக்கு அனுகிரகம் பண்ணு, அவனருளால் அவன் தாள் வணங்கி. இந்த இடத்துல இந்த பூஜை நடக்கிறது, இதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணி செய்யறோம். ஆனாலும் அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் நம்ம சிந்தனையை செலுத்தி வழிபடுறதுக்கு அம்பாளுடைய ஆற்றல் தேவைப்படுறது. அந்த நேரத்துல நம்ம உட்கார்றதுக்கும் அந்த அக்னியை தரிசனம் பண்றதுக்கும் அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறத்துக்கும் அந்த ஆற்றல் தேவைப்படுறது. அப்ப இந்த கலியுகத்துல நாம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருந்து நாம் வெற்றியை பெறுவதற்கு இந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய அனுகிரகம் நமக்கு தேவைப்படுறது. அந்த இச்சாசக்தியினுடைய அனுகிரகம் நமது பிரார்த்தனைகள் எது உண்மையான பிரார்த்தனை, எது நல்ல பிரார்த்தனை, இவைகளெல்லாம் செக்ரிகேட் பண்ணி நம்ம மனசுக்குள்ள குவியத்தை கொடுத்து நியாயமான எதிர்பார்ப்புகளையும் பிரார்த்தனைகளையும் வெற்றியடைய செய்யறதுக்கு இச்சாசக்தியினுடைய அனுகிரகம். இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய மாயைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஞானசக்தியினுடைய அனுகிரகம். எல்லா விதமான இயக்கங்களையும் செய்து அம்பிகையினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு கிரியாசக்தியினுடைய அனுகிரகம். இந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி சுரூபினியா ஒரே சக்தியா ஒரு அம்பாள் இருக்கா. அந்த அம்பாள் தான் ராஜராஜேஸ்வரி. இந்த ராஜராஜேஸ்வரி அம்பிகை என்ன பண்றான்னா, நீங்க ஒவ்வொரு நாமாக்களுக்கும் ஒவ்வொரு ஆதாரங்கள் காணப்படுறது. அந்த ராஜராஜேஸ்வரி அமர்ந்திருக்கிறா, சிம்மாசனத்துல அமர்ந்துட்டு இருக்கா. இந்த பக்கம் சரஸ்வதியும் இந்த பக்கம் லக்ஷ்மியும் சாமரம் போட்டு இருக்காளாம். அப்ப லக்ஷ்மியும் சரஸ்வதி தேவியும் சாமரம் போட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த அம்பாள்கிட்ட சாநித்தியம் இருக்கு. இதற்கும் ஆதாரம் இருக்கு. சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாயை நமஹ அப்படிங்கக்கூடிய ஆதாரங்கள் காணப்படுறது. அப்ப லக்ஷ்மியும் சரஸ்வதியும் வணங்கக்கூடிய அம்பிகையாக ராஜராஜேஸ்வரி அனுகிரகம் பண்றா. அந்த ராஜராஜேஸ்வரிய இந்த சொர்ணாகர்ஷண bhairavar ஆலயத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் ஹோமங்கள் ரீதியாகவும் மங்களகரமான திரவியங்களாலும் ஹோமங்கள் செய்து அந்த அம்பாளுடைய பிரத்யக்ஷமா அந்த யாக வேள்வியில தோன்றி நமக்கு அனுகிரகம் பண்றா. அந்த பாக்கியத்தை எல்லாரும் பெறணும், நீங்களும் பெறணும். லோகம் சுபிட்சமாக இருக்கண்டும். இந்த லோக சுபிட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரதானம். முதல்ல நம்ம எல்லாரும் தீர்காயுஷா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், குடும்பங்கள்ல எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதே போல குடும்பம் எப்படி ஒற்றுமையா இருக்கோ அதே மாதிரி அக்கம் பக்கத்து வீடுகள், அப்புறம் நம்ம தெரு, நம்ம பல தெரு சேர்ந்தது ஒரு ஊர், பல ஊர் சேர்ந்தது ஒரு பகுதி, ஒரு மாவட்டம். இப்படியே நம்ம சிந்திச்சுட்டே வந்தோம்னா இந்த குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஆனந்தத்தை அடையணும், இந்த லோக சுபிக்ஷமாக இருக்கணும், இந்த லோகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் பக்தர்கள் எல்லாரும் ஆனந்தத்தை அடையணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையோட இன்னிலேருந்து அம்பாள் இந்த யாக வேள்வியை நடத்தின்னு இருக்கா. நீங்க வந்திருக்கிறவாளும் சரி, இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் எல்லாருக்கும் இந்த இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சுரூபிணி நமஹா என்று அனுகிரகிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அம்பிகையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் எல்லாருக்கும் அனுகூலத்தை கொடுக்கணும். எல்லாருடைய பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கணும். தீர்காயுஷா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம் எல்லாருக்கும் பெருகணும். அதே போல மனசுக்குள்ள கள்ளம் கபடு இல்லாத ஒரு பக்தி, ஒரு பிரார்த்தனை அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கணும் அப்படின்னு அம்பாள் ராஜராஜேஸ்வரிய ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த வைபவம் இன்னிலிருந்து 2ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நடக்க போறது. 2ஆம் தேதி சுமங்கலி பூஜைகள் நடக்கிறது. அதுலேயும் எல்லாரும் கலந்துக்குங்கோ. உங்கள் பிரார்த்தனை எல்லாம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தீபாராதனையை சிந்திக்கிறோம். நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா.